Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு நம்பர்ஸ் எல்லாம் எப்படி ஈஸியாக கற்றுக் கொடுக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு கிளாக் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஹார்ட் போர்டை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரவுண்ட் ஷேப்பில் ஹார்ட் போர்ட் கட் பண்ணதுக்கு அப்புறமா எல்லோ கலர் சார்ட் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். சார்ட் பேப்பர் வச்சு இந்த ஹார்ட் போர்டை ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துட்டேன். இனி பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் A4 sheet தான் எடுத்திருக்கேன். 6 சென்டிமீட்டர் நீளமும் 6 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பேப்பரில் ஃப்ளவர் தான் பண்ண போகிறேன். மடக்கி கட் பண்ணி ஃப்ளவர் மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 4 ஃப்ளவர் நமக்கு தேவை. 4 ஃப்ளவருமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ளவர் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இந்த ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயுமே பின்னாடி சார்ட் பேப்பர் வச்சு நீட்டாக ஒட்டி எடுத்தாச்சு. பாட்டில் மூடியை யூஸ் பண்ணி ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். 1லேருந்து 12 வரைக்கும் எழுதி எடுத்திருக்கேன். 4 ஃப்ளவர்ஸும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா ஹார்ட் போர்டில் 9 சென்டிமீட்டர் நீளமும் 1 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி பெரிய முள் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறமா அக்லிக் பெயிண்ட் வச்சு கலர் பண்ணியிருக்கேன். சின்ன முள்ளுக்கு 6 சென்டிமீட்டர் நீளமும் 1 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி கட் பண்ணி ப்ளூ கலர் அக்லிக் பெயிண்டால் கலர் பண்ணி எடுத்திருக்கேன். ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த ஹார்ட் போர்டில் 1லேருந்து 12 வரைக்கும் சேம் அளவு டிஸ்டன்ட் விட்டு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இனி இந்த ஃப்ளவர்ஸை எடுத்துக்கலாம். ஃப்ளவர்ஸோட சென்டரில் 3, 6, 9, 12 இந்த நாளையுமே ஒவ்வொரு ஃப்ளவர்லையுமே ஒட்டி விட்டுக்கலாம். இனி இந்த பூவோட பேக்கில் கம் அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக மார்க் பண்ணி வச்ச இடத்துல ஒட்டி விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு 12 ஒட்டுறேன். அதுக்கப்புறம் 1 2 3 11 வரைக்கும் ஒட்டி விட்டுக்கிறேன். ஃபுல்லாகவே ஒட்டி எடுத்தாச்சு. இனி சென்டரில் ஒரு ஸ்மைலி ஃபேஸ் பென்சில் யூஸ் பண்ணி வரைஞ்சிருக்கேன். இனி ஹார்ட் போர்டில் கட் பண்ணி எடுத்த இந்த 2 முள்ளுலையுமே ஒரு எண்டில் பின் யூஸ் பண்ணி ஹோல் போட்டிருக்கேன். இனி அந்த ஹோலுக்குள்ளாடி என்கிட்ட இருந்த ஒரு சின்ன ஸ்டட் கம்மலை தான் இந்த ஹோல்குள்ளாடி வச்சு விட்டுறேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் க்யூட்டாக அழகாகவும் இருந்துச்சு. இனி வந்துட்டு இந்த முள்ளை நமக்கு ரொட்டேட் பண்ணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பென்சிலில் வரைஞ்சி வச்சுருக்கிற இந்த ஸ்மைலியை ஸ்கெட்ச் பென் வச்சு நீட்டாக வரைஞ்சி எடுத்துக்கிறேன்.
வரைஞ்சி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஹார்ட் போர்டில் கரெக்டாக சென்டரில் ஒரு ஹோல் போட்டிருக்கேன். அந்த ஹோலுக்குள்ளாடி இந்த முள்ளை வந்துட்டு நம்ம வச்சு விட்டுக்கலாம். பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஸ்டட்டோட பட்டை எடுத்து பின்னாடி ஸ்ட்ராங்காக வச்சு விட்டுக்கிறேன். அப்போ இது ஸ்டிஃபாகவும் நிற்கும். நமக்கு வந்துட்டு இந்த முள்ளை ரொட்டேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக கிளாக் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு குட்டீஸ் பார்க்குற மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கோங்க. அவங்களுக்கு இதை பார்த்து நம்பர்ஸும் ஈஸியாக கற்றுக் கொடுக்கலாம், டைம் பார்க்குறதுக்கும் கற்றுக் கொடுக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால அவங்களுமே இன்ட்ரெஸ்ட் கற்றுப்பாங்க. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஒரு welcome board தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு பாட்டில் மூடியை யூஸ் பண்ணி சார்ட் பேப்பரில் ஒரு 10 பீஸ் போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பேப்பரில் கன் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பிஸ்தா ஷெல்லை இந்த க்ளூவில் ஒட்டி விடுறேன். 3 லேயராக ஒட்டி எடுத்திருக்கேன். ஒரு ஃப்ளவர் மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி 10 பீஸ் ரெடி பண்ணி எடுக்கிறேன். பூ ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இனி அக்ரிலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி red colour, blue colour, pink colour 3 கலர்லையும் paint பண்ணி எடுத்திருக்கேன். இனி ஆரஞ்சு கலர் A4 sheet தான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு குட்டியாக கட் பண்ணிவிட்டு ரெண்டாக மடக்கி அதுக்கப்புறமும் மடக்கிட்டு சின்ன சின்னதாக சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி க்ளூ அப்ளை பண்ணி ரோல் பண்ணி எடுக்கிறேன். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக புரியும். இதை வந்துட்டு இந்த ஃப்ளவரோட சென்டரில் வச்சு விட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கு இன்னுமே க்யூட்டாக இருக்கும். இதே மாதிரி 10 பூவையுமே ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஹார்ட் போர்ட் தான் எடுத்திருக்கேன். இந்த ஹார்ட் போர்டில் ஃபுல்லாகவே ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு Black colour chart paper எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேன். ஒட்டி எடுத்தாச்சு. இனி வந்துட்டு பார்டர் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இனி பார்டர் லைனுக்கு மேலே கலர் செல்லோடோப் யூஸ் பண்ணி 4 சைடும் ஒட்டி எடுத்துக்கிறேன். கலர் செல்லோடோப் இல்லை அப்படின்னா சார்ட் பேப்பரை இதே சைஸில் கட் பண்ணி 4 சைடும் ஒட்டி எடுத்துக்கோங்க. பார்டர் லைன் ஒட்டினா கொஞ்சம் கூட பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இனி கில்டர் ஃபார்ம் ஷீட் தான் எடுத்திருக்கேன். 20 சென்டிமீட்டர் நீளமும் 5 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இனி கட் பண்ணி எடுத்த இந்த பீஸை ரெண்டாக மடக்கிட்டு இதில் வந்துட்டு ஒரு லீஃப் மாதிரி வரைஞ்செடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கேலை இதே மாதிரி வச்சுட்டு குட்டியாக லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா லீஃப் வரைகிறேன். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். இதே மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. லீஃப் வரைஞ்சதுக்கு அப்புறமா இனி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக லீஃப் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி இன்னும் 2 பீஸ் கூட கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இனி ஹார்ட்போர்டு எடுத்து 5 ஃப்ளவர்ஸ் மேலேயும் 5 ஃப்ளவர்ஸ் கீழ்ப்பக்கமும் இருக்கிற மாதிரி கம் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். பூக்கள் எல்லாமே ஒட்டி விட்டதுக்கு அப்புறமா லீஃபையுமே ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். சென்டரில் வெல்கம்னு பிரிண்ட் எடுத்து ஒட்டிக்கிறேன். இல்லைன்னா எழுதி கூட நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக நம்ம welcome board ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.